ஒன்றிய அரசு மருத்துவ மாணவர்களை சாதி ரீதியாக மத ரீதியாக பிளவுபடுத்த வேண்டும் உள்நோக்கத்தோடு இந்து பக்தர்கள் மேற்கொள்ளக்கூடிய கங்கோத்திரி, யமுனோத்திரி, கேதார்நாத், பத்ரிநாத் போன்ற பயணங்களுக்கு, ஆன்மீக பயணங்களுக்கு முதுநிலை மருத்துவ மாணவர்களை மூன்று மாதம் கட்டாயமாக சேவை செய்ய வேண்டும் என திட்டத்தை அறிவித்துள்ளது. இது வன்மையாக கண்டனத்திற்குரியது. இது மருத்துவ சேவையில், மருத்துவ கல்வியில் இந்துத்துவ கருத்தியலை திணிக்கின்ற முயற்சியாகும். அனைத்து மதத்தைச் சேர்ந்த பக்தர்களுக்கும் ஆன்மீகவாதிகளுக்கும் தேவையான மருத்துவ உதவி செய்ய வேண்டியது அரசுடைய கடமையாகும். அவருக்கு தேவையான இலவச மருத்துவ முகாம்களை ஏற்பாடு செய்ய வேண்டும். அது கூடுதலாக தனியாக மருத்துவரை நியமிக்க வேண்டும். எந்த வகையிலும் மருத்துவ மாணவர்களை இந்த ஆன்மீக பயணங்களில் ஈடுபடுத்துவது என்பது, அந்த ஆன்மீக பயணத்தை மேற்கொள்ளும் சிகிச்சை வழங்க ஈடுபடுத்துவது என்பது சரியாக இருக்காது. இந்த திட்டத்தை உடனடியாக தேசிய மருத்துவ ஆணையம் திரும்ப பெற வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம். தமிழ்நாட்டில் மருத்துவர்களை, மருத்துவ பணியாளர்களை யாரையும் தற்காலிக அடிப்படையில் நியமிக்கக்கூடாது. தற்காலிக அடிப்படையில் பணியாற்றக்கூடிய அனைவருக்கும் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம். தமிழ்நாட்டில் பதினாறாயிரத்துக்கும் மேற்பட்ட சிறிய இரத்த பரிசோதனைகள் செயல்படுகிறது. அந்த நிலையங்கள் மூடக்கூடாது. அந்த நிலையங்களை மூடக்கூடிய வகையில் அரசாணை முன்னூற்றி தொண்ணூறு தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. அந்த அரசாணையை உடனடியாக திரும்ப பெற வேண்டும். தமிழ்நாட்டில் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் இருநூத்தி ஐம்பத்தி மூணு யோகா பயிற்சியில் பணியாற்றுகிறார்கள். அவர்களை பணி நீக்கம் செய்யக்கூடாது. கடந்த இருபது மாதங்களாக அவர்கள் ஊதியம் வழங்கப்படவில்லை. எனவே அந்த ஊதியத்தை உடனடியாக வழங்க வேண்டும். தமிழ்நாட்டில் கொசு ஒழிப்பு பணியில் கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறாயிரம் பேர் உள்ளாட்சி மூலமாக பணி நியமனம் செய்யப்பட்டு மருத்துவத்துறையில் பணியாற்றி வருகிறார்கள். அவர்கள் அனைவரையும் மருத்துவத்துறை பணியாளராக மாற்ற வேண்டும். அவர்கள் சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வேண்டும். அவர்கள் அவர்கள் அனைவருக்கும் பணி நிரந்தரம் வழங்க வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம். ஹெச்ஐவி தொற்றால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஊட்டச்சத்து உதவித்தொகையாக மாதந்தோறும் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கிட வேண்டும். அந்த ஹெச்ஐவி தொற்றால் பாதிக்கப்பட்ட பெண்களுடைய குழந்தைகளுக்கு மாதந்தோறும் உதவித்தொகை வழங்கப்பட வேண்டும் தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது வரவேற்கத்தக்கது. அந்த தொகையையும் குறைந்தபட்சம் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயாக வழங்கிட வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம். அதே போலவே அவர்களுக்கான மைய பாதுகாப்பு மையங்கள் இருக்கக்கூடிய மையங்களை அதிகப்பட வேண்டும், படுத்த வேண்டும். பெண்களுக்கென தனியாக மையங்களை உருவாக்க வேண்டும். அந்த மையங்களில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு மாத தொகுதியம் எட்டாயிரம் என்பதை பதினெட்டாயிரமாக உயர்த்தி வழங்க வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம். தமிழ்நாடு ஆரம்ப சுகாதாரத்தில் பணியாற்றக்கூடிய ஹெச்ஐவி எய்ட்ஸ் துறையில் பணியாற்றக்கூடிய லேப் டெக்னீஷியனுக்கு கடந்த நாலு மாதமாக ஊதிய உயர்வு வழங்கப்படவில்லை. நான்கு ஆண்டுகளாக ஊதிய உயர்வு வழங்கப்படவில்லை. அந்த ஊதிய உயர்வை வழங்கிட வேண்டும். அவருடைய ஊதியத்தை குறைக்கப் போவதாக செய்தி வெளியாகிறது. அந்த ஊதியத்தை குறைக்கக்கூடாது. அதே போல நீட் பிஜி என்ட்ரன்ஸ் எக்ஸாமை ஒரே தவணையில, ஒரே முறையில, ஒரே அமர்வில் நடத்த வேண்டும். பல நாட்கள் பல கட்ட பல கட்டங்களாக நடத்தப்படுவது என்பது கண்டிக்கத்தக்கது. அந்த முயற்சியை உடனடியாக கைவிட வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம்.
எனவே தமிழ்நாடு அரசு இந்த கோரிக்கையை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். ஒன்றிய அரசாங்கம் மருத்துவ கல்வியில் மருத்துவ சேவையில் இந்தி திணிப்பு, சமஸ்கிருத திணிப்பை செய்வதை கைவிட வேண்டும். இந்துத்துவ கருத்தியலை திணிப்பதையும் கைவிட வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். தொடர்ந்து இந்துத்துவா, இந்தி, சமஸ்கிருத திணிப்பை மருத்துவ சேவையிலும் மருத்துவ கல்வியிலும் ஒன்றிய அரசு மேற்கொண்டால் அதை எதிர்த்து நாடு முறையில் கடுமையான போராட்டத்தை நடத்துவோம். மருத்துவத்துறையுடைய மதச்சார்பின்மையையும் நம்முடைய நாட்டுடைய மதச்சார்பின்மையை காக்க வேண்டிய பொறுப்பு மருத்துவர்களுக்கும் மருத்துவர்களுக்கும் இருக்கிறது. அதை நாங்கள் நிறைவேற்றுவோம் என்று தெரிவித்துக் கொள்கிறோம்.